Ashhadu alla ilaha illallah wa ashhadu.
Asyhadu alla ilaha illallah wa.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தையும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், மலேசியாவிலே பிரபலமான ஒரு மார்க்க அறிஞர் தான் எபித் லியூ என்பவர். இவர் மார்க்க அறிஞர் மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரரும் கூட. மலேசியாவிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விட அங்கே இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்கள் தான் எபித் லீவை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். காரணம், அவர்களுக்காக எபித் லியூ செய்த சேவைகள் அளப்பெரியது, வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. குறிப்பாக மலேசியாவிலே இருக்கக்கூடிய விபச்சார விடுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தவை, வீதியோரங்களில் வீடற்றவர்களாக இருந்தவர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு வீடு கட்டிக் கொடுத்து மறுவாழ்வு கொடுத்தவை, மலேசியாவிலே இருக்கக்கூடிய யாருக்கும் அடங்காத ரவுடி கும்பலை சந்தித்து அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து கூறி அவர்கள் மீண்டும் இஸ்லாத்துக்கு வந்த விடயங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அந்த வகையில் இலங்கையைச் சேர்ந்த மலேசியாவிலே வேலை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரி அண்மையில் இவர் முன்னிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஷஹாதாவை மொழிந்தவுடன் இவர் அழுது கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணம் வருகிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இந்த சகோதரிக்காக இறைவன் மென்மேலும் அருள் செய்ய வேண்டும் என்று துவா செய்து கொள்வோமாக.